அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் டெல்லி விஜயம் தலைநகரை மட்டுமல்ல, தமிழக அரசியல் களத்தையும் சற்று சூடேற்றி இருக்கிறது. இது தொடர்பாக தமிழக செய்தி சேனல்கள் வெளியிட்ட செய்திகள் முன்னுக்கு பின் முரணாக இருந்தது. எது உண்மை என்பதை டெல்லியில் இருக்கும் நமது செய்தியாளர்களிடம் விசாரித்தோம். அவர்கள் சொன்ன பல விஷயங்களை பார்க்கும் பொழுது ஜனவரி மாதத்திற்கு பிறகு தமிழக அரசியல் களத்தில் தலைகீழ் மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. தமிழகத்தில் அதிமுக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி முழுவதுமாக நிலை குலைந்து விட்டது என்ற பிரச்சாரத்தை ஆளும் திமுக தரப்பு ஊடகங்கள் தீவிரமாக செய்து வருகின்றன. அதற்கு வலு சேர்க்கும் விதமாக ஒரு பக்கம் செங்கோட்டையன், மறுபக்கம் தினகரன் என EPS மீது விமர்சன அம்புகளை பாய்ச்சி வருகின்றார்கள். இருந்தாலும் இதில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், சசிகலாவும் பன்னீர்செல்வமும் இத்தகைய விமர்சனங்களை வைக்கவில்லை. காரணம், அவர்கள் வேறு ரூட்டை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த டெல்லி பயணத்தில் அதுவும் விவாதிக்கப்பட்டதாம். சரி, அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமி சந்திப்பில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கலாம். தமிழகத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபர் தான் அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமி இடையே மொழிபெயர்ப்பாளராக இருந்துள்ளார். முதலில் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டு வரும் தேர்தல் பரப்புரை தொடர்பான தகவல்களை அமித்ஷா கேட்டறிந்தார். மேலும் பழனிசாமியின் பயணத்திற்கு பிறகு களத்தில் மக்கள் மனநிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பான துல்லிய தகவல்களையும் தங்களது ஏஜென்சி எடுத்த கள நிலவர அறிக்கையையும் அமித்ஷா பகிர்ந்தார். அதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான கூறுகளையும் இருவரும் விவாதித்துள்ளனர். அடுத்ததாக அதிமுகவின் உட்கட்சி விவகாரம். சமீபத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் டெல்லி வந்தது மற்றும் அவரை என்ன செய்வது என்பது பற்றியும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். அதற்கு அமித்ஷாவோ, உங்கள் கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிடப் போவதில்லை, அதே நேரத்தில் செங்கோட்டையனுக்கு பின்னணியில் நிச்சயமாக டெல்லி இல்லை என்பதையும் அவருக்கு எங்கள் ஆதரவு இல்லை என்றும் தெளிவுபட கூறியுள்ளார். சசிகலா மற்றும் பன்னீர்செல்வத்தை எப்படி கூட்டணிக்குள் கொண்டு வருவது என்பது பற்றியும் அடுத்த கட்ட நகர்வு குறித்தும் அவர் பேசியிருக்கிறார். இருந்தாலும் தினகரனை மீண்டும் கூட்டணிக்குள் சேர்க்கும் முடிவு இப்போதைக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக முக்குலத்தோர் சமுதாயம் அதிமுக மீது அதிருப்தியில் இருக்கிறது. அதை சரிக்கட்ட மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பெயரை சூட்ட முன்வர வேண்டும் மற்றும் பாரத் ரத்னா தர வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இவ்வாறு செய்தால் தினகரனின் ஆட்டம் முடிவுக்கு வரும். தனது சமுதாய பலத்தை மட்டுமே அடிப்படையாக வைத்து தினகரன் இதனை செய்து வருகிறார். மேலும் தினகரனை இயக்குவது யார் என்ற விவாதமும் நடந்திருக்கிறது. அந்த நேரத்தில் திமுக மற்றும் பாஜகவின் முன்னாள் தலைவரின் பெயரும் அடிபட்டுள்ளதாம். அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என அமித்ஷா சொல்லிவிட்டார். அடுத்த விவகாரம்தான் அதிமுக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. என்னதான் திமுக ஆட்சியின் மீது அதிருப்தி இருந்தாலும் அவர்களின் கூட்டணியும் பண செல்வாக்கும் வலுவாக இருக்கிறது. இப்போதே மக்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ய பணத்தை இறக்கிவிட்டதாகவும் தெரிகிறது. எனவே அதை எதிர்கொள்ளும் விதமாக சில நகர்வுகளை செய்ய வேண்டும். இதற்கு டெல்லியின் உதவி தேவைப்படுகிறது என EPS சொல்லியிருக்கிறார். அப்போது தான் கொண்டு வந்திருந்த கோப்புகளையும் அவர் அமித்ஷாவிடம் கொடுத்திருக்கிறார். திமுக அரசிற்கு எதிராக வரும் நாட்களில் முன்னெடுக்க வேண்டிய போராட்டங்கள் மற்றும் எழுப்ப வேண்டிய பிரச்சாரங்களையும் இருவரும் விவாதித்திருக்கின்றனர். இதில் நாமக்கல் மற்றும் திருச்சியில் நடைபெற்ற கிட்னி திருட்டும் முக்கிய இடத்தை பிடித்துள்ளதாம். எது எப்படி இருந்தாலும் தற்போது களத்தில் திமுகவிற்கு சாதகமாக இருக்கும் விஷயங்களை டெல்லி புரிந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அந்த சாதகங்களை திமுகவிற்கு பாதகங்களாக மாற்றி அதிமுகவை கரை சேர்ப்பதற்கான விஷயங்களை திட்டமிட்டுள்ளது டெல்லி. அந்த வகையில் எடப்பாடிக்கு எதிரான குரல்கள் காணாமல் போகும். இன்னும் பல சுவாரஸ்யங்கள் நடக்க இருக்கின்றன. காத்திருப்போம்.